அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவனலோக பேரரசி பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்வில் நடந்த படிப்பினை சம்பவம். ஒரு சமயம் ஹசரத் அலி ரலி அவர்களுக்கும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் சிறிது மன வருத்தம் ஏற்பட்டது. மனது புண்பட்டதால் தந்தையிடம் சென்று ஆறுதல் பெறலாம் என்று ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகம் வந்தார்கள். ஹசரத் அலி ரலி அவர்களுக்கு மன வருத்தமாக இருந்தது. அருமை மனைவிக்கு தெரியாமல் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பின்தொடர்ந்து சென்றார்கள். அலி ரலி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் தமக்கு ஏற்பட்ட மன வருத்தத்தை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் முறையிட்ட போது ஹசரத் அலி ரலி அவர்கள் கேட்டுக்கொண்டு பின்னால் நின்றார்கள், சிறு பிள்ளை போல. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் குறைகள் அனைத்தையும் கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனது அருமை மகளே, கணவனுக்கு கீழ்ப்படிதல் மனைவியின் மிகப்பெரிய கடமையாகும். எப்போதும் எந்த நிலைமையிலும் நீ உமது கணவரின் கட்டளைப்படிதான் நடந்து கொள்ள வேண்டும். உன் கணவர் கஷ்டப்படுத்தினாலும் அதை பொறுத்து கொள்ள வேண்டும். எனது அருமை மகளே, தனது மனைவியை பின்தொடர்ந்து வாய் ஏதும் பேசாமல் இப்படி எந்த கணவராவது வந்து நிற்பாரா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நகைச்சுவையாக தனது அருமை மருமகனார் அலியை பார்த்துவிட்டு மகளிடம் சொன்னார்கள். எனது அருமை மகளே, இந்த விஷயத்தை உனது கணவரின் இந்த காட்சியை நீயே எண்ணிப்பார் என்று கூறினார்கள். இவைகளை எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த ஹசரத் அலி ரலி அவர்களின் உள்ளம் இலகியது. இனி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மனதை புண்பட வைக்கக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூகத்தின் மனதுக்குள் சபதம் எடுத்தார்கள். பின்பு தனது அருமை மனைவியிடம், ஃபாத்திமாவே, அல்லாஹ்வின் மீது ஆணையாக சொல்கிறேன், உமது மனம் புண்படும்படியாக நான் இனிமேல் நடந்து கொள்ள மாட்டேன் என்று தனது அருமை மனைவியிடம் உறுதிமொழி சொன்னார்கள். மருமகனாரின் இந்த உறுதிமொழி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சந்தோஷத்தை அளித்தது. சுவனத்து தலைவி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஆறுதலாகவும் பெரும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. பின்பு தம்பதிகள் இருவரும் வீடு நோக்கி புறப்பட்டார்கள். இச்சம்பவத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய படிப்பினை, கணவன் மனைவி பிரச்சனை சுவனத்து தலைவி ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களையும் அலி ரலி அவர்களையும் விட்டு வைக்கவில்லை. அன்பின் மிகைப்பில் ஏற்படும் ஊடல்கள் தான் இவை. மூக்கு இருக்கும் வரை சளி இருக்கத்தான் செய்யும். இதை பெரிது பண்ணாமல் சமாதானம் செய்து வைத்தால் பெரும் நன்மை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையில் சகிப்புத்தன்மை வளருமேயானால் குடும்ப பிரச்சனை ஓரளவு தீரும். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குடும்ப பிரச்சனையை யாரிடம் சொல்ல வேண்டுமோ அவர்களிடம்தான் சொல்லி உள்ளார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது அருமை மகளைத்தான் கண்டித்துள்ளார்கள். மருமகன் அலி ரலியை பார்த்து மகளைப் போல ஒரு வார்த்தை கூட கண்டிக்கவில்லை. அந்த அளவு கண்ணியம் அளித்து கூடவே வந்து நின்று கொண்டிருக்கும் அலி ரலி அவர்களின் நிலையை நகைச்சுவையாக தனது மகளுக்கு எடுத்து கூறி, இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்குமா என்று உற்சாகப்படுத்தி அனுப்பினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த ஹிக்மத்தான பேச்சு அலி ரலி அவர்களின் உள்ளத்தை மாற்றிவிட்டது. தனது மனைவியிடம் உறுதிமொழி வாங்க வைத்து விட்டது. சகிப்புத்தன்மை, பொறுமை, மன்னிப்பு, சமாதானம் இவைகளெல்லாம் இன்று காணாமல் போய்விட்டது.
இவைகள் நம் குடும்பங்களில் மீண்டும் மலர முயற்சியின் பொறுப்பை இஸ்லாமிய பெண்மணிகள் தங்கள் கைகளில் எடுத்துக்கொள்ள வேண்டும்.